வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் மட்டும் இல்லைங்க, கடந்த 10 நாட்களாகவே தங்கத்தோட விலை சரிவில் தான் காணப்படுது. அதே போல் ஒவ்வொரு நாளும் சரிவின் வேகம் தாக்கம் நல்லா அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற வகையாக அமைஞ்சிருக்க வேலை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 166 காணப்படுது. சரியாக கடந்த 9 வேலை நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 9,000 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 166, 10 கிராம் 1660, ஒரு கிலோ 1,66,000. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையானது இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த 9 நாட்கள் இது என்ன இருக்குன்னா 2008 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை வந்து இந்த சரிவுகள்லாம் காரணமாக ஒரு கிராம் 12,338, சவரன் 98,704, 10 கிராம் 1,23,380 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 4000, 4700, 800 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த 9 நாட்கள் 1920 ரூபாய் அப்படிங்கிற சரிவோட நம்மளுக்கு ஒரு கிராம் 11,310, சவரன் 90,480, 10 கிராம் 1,13,100 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200, 300, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000, 4500, 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கம் சிறப்பாக இருக்கு. இதை இந்திய பங்குச்சந்தையை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது தொடர்ந்து மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.